பார்டரு சொல்லிட்டு கும்லாபுரம்.
எதுக்காக வந்தது?
கேன்சர்.
புடவை பற்றிக்கங்க. கேன்சருக்கு வந்ததா?
கேன்சருக்கு வந்தது.
இது எத்தனாவது தடவை இது?
செலவு பண்ணோம், நல்லா ஆகல. அப்புறம் யாரோ சொன்னாங்க, என் மகன் டிரைவரு, அங்கே யாரோ சொன்னாங்க, இந்த மாதிரி இடத்துக்கு போங்க, நல்லா ஆகி போகுதுன்ட்டு. அப்போ நாங்கள் அந்த அவங்க கிட்டேருந்து அட்ரஸை வாங்கிக்கின்னு தேடிக்கின்னு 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 நாங்கள் இங்கே வந்தோம். வந்தால் பிந்தி என்னென்ன வருஷத்துக்கு மேலே ஆசி நான் வந்துனே எனக்கு நல்லா ஆசி.
கேன்சர் நல்லா இருக்கா?
நல்லா ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் சளி பிடிச்சிட்டு இருந்தாலும் இரும்பி இரும்பி இந்த பக்கம் கொஞ்சம் நோவுது, கை காலெல்லாம் நோவுது.
அந்த வலிக்காக வந்திருக்கிறது.
வலிக்காக.
கேன்சர் நல்லா இருக்கு.
கேன்சர் நல்லா ஆயிடுச்சு. வலிக்காக, வலி கீட்டு இல்லாத போட்டும் நான் உயிர்க்கிற இங்கே வரும்.
சரி, இது யூடியூப்ல போடலாமா? யூடியூப்ல போடவா இது? யூடியூப் ஃபேஸ்புக்கில் போட்டா? ஃபோனில் போட்டா இது?
போடுங்க.
பார்ப்பாங்க நிறைய பேர்.
போடுங்க போடுங்க, யாருக்கும் நல்லா ஆகட்டும். எனக்கு நல்லா மாதிரி அவங்களுக்கும் நல்லா ஆகட்டும் பையனா. போடுங்க. எத்தனையோ பேருக்கு இந்த மாதிரி கஷ்டமெல்லாம் கீது. போடுங்க, என் பேர் போட்டு போடுங்க. கண்ணம்மா என் பேரு.
சரி சரி.
நாங்கள் கும்லாபுரம் ஊர்.
சரி.
தளிக்கு ஆனேக்கல் சென்ட்ரு.
தளிக்கு ஆனைக்கல் சென்ட்ரு.
Centre, Karnataka border. போடுங்க.
சரி.
ஃபோனில்.